Uzhave Ulagu நிகழ்ச்சியில் இன்று இடம்பெறுவது இன்றைய தகவல். இதில் கரூர் மாவட்டம் பரமத்தியை அடுத்த பில்லாபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த பெரியசாமி என்ற விவசாயியின் அனுபவங்களை பார்ப்போம். இவரது நிலத்தில் சாகுபடி செய்துள்ள மரவள்ளி பயிரை தாக்கும் மாவு பூச்சிகளை கட்டுப்படுத்த என்ன செய்யலாம் என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார். இந்த நிலையில் கரூர் வேளாண் அறிவியல் மைய வல்லுநர்களை இவர் அணுகிய போது ஒட்டுண்ணிகளை பயன்படுத்தி மாவு பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம் என்று ஆலோசனை கூறியிருக்கிறார்கள். அதன்படி ஒட்டுண்ணிகள் மூலம் பயன்பெற்ற அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். நிகழ்ச்சியில் தொடர்ந்து மரவள்ளி பயிரில் ஊட்டச்சத்து பற்றாக்குறை குறித்த தகவல்களை கரூர் வேளாண் அறிவியல் மையத்தின் மண்ணியல் தொழில்நுட்ப வல்லுநர் மாரிக்கண்ணு அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார். மேலும் கரூர் வேளாண் அறிவியல் மையத்தின் முதுநிலை விஞ்ஞானியும் தலைவருமான முனைவர் திரவியம் அவர்களது கருத்துகள் இடம்பெறுகின்றன. ஒட்டுண்ணிகள் மூலம் மாவு பூச்சிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்துவது எப்படி, மரவள்ளி பயிரில் மகசூலை அதிகரித்தது எப்படி என்பது குறித்து விளக்கமாக கூறுகிறார். நிகழ்ச்சியை பார்த்து பலன் பெறுங்கள்.
ஐயா வணக்கம். இது பிள்ளைவாளையம், அஞ்சூர் கிராமம், புகழூர் தாலுக்கா, கரூர் மாவட்டம். மரவள்ளியை பற்றி பேச போகிறோம். மரவள்ளி வந்து மார்ச் மாதத்தில் நடவிடுறோம். இது நல்லா தான் வந்துருக்குது. இந்த 2-3 வருஷமாகவே மாவு பூச்சி அதிகமாகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து ஒட்டுண்ணி கொண்டாந்து விட்டு இது பண்ணணும். அடி உரமாக போடுறது வந்து சூப்பரமும் சிப்ஸும் போடுவோங்க. மறுக்க பயிரிடல மறுக்க 3 மாதத்தில் உரங்கள் பாக்டம் பாக்ஸு, மறுக்க ஒரு 5ஆவது மாதம் 3ஆம் நம்பர் இப்படி உரங்கள் கொடுத்து வருவோங்க. 6ஆவது மாதத்தில் பொட்டாசு. இவங்க தடவை வந்து கேஏக்கிலேருந்து ஒரு பூஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதை பயிரிட்டுருக்குறோம். ஆனால் அது எப்படி இருக்குங்கிறத நாங்கள் ஈல்டு எடுத்து பார்க்கல. இது வந்து முள்ளுவள்ளி ரகம், இந்த ரகங்க. இப்போ வந்து ஒரு ரகம் புதுசாக தாய்லாந்துலேருந்து வந்திருக்கு, அதை நட்டுருக்குறாங்க. ஆனால் அதை ஈல்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு இன்னும் எங்கள் ஏரியாவுக்கு தெரியல. இது ஏக்கராவுக்கு ஒரு 15 டன்னுக்குள்ளே வரும் ஈல்டு வந்துட்டு இருக்குதுங்க. சரி, இது வந்து அவங்க அறுப்பறுத்து நெல் நட்டதுக்கு முறை அறுப்பறுத்தது உழவு ஓட்டி, அதுக்கு முறை ரொட்டேட்டரை எல்லாம் ஓட்டி, நம்ம நடைமுறை வந்து குச்சி விதை குச்சி கொண்டாந்து வச்சுருந்து அதை வந்து உழவு ஓட்டும் போது பார் கட்டி 3 இஞ்சி 3 அடி 2.5க்கு 3 அடி அகல பார் கட்டி அதில் 3 இஞ்சி நீளத்தில் குச்சி நறுக்கி அதில் வந்து மருந்து தண்ணியில் நனைச்சி தான் ஊனிக்கிட்டு இருக்கிறோம். அந்த கள்ளிப்பூ அந்த ஏன்னா மாவு பூச்சிக்கு இது பண்ணுறக்கோசரம் அதனால் வந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் அதுலேயே பார் கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து சூப்பர் வந்து போட்டுருவோங்க. சூப்பர் சிப்ஸும் நாங்கள் ஒரு 10 வருஷமாக இது பயிரிட்டுருக்கிறோம்.
மறுக்க தான் 3 மாதத்து வெள்ளாமையிலேருந்து அந்த கடலை நெல் எல்லாம் வரும். ஆனால் இது வந்து சல்லி மண்ணான ஏரியா, செம்மண் சல்லி மண் சுக்கா மண்ணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த இதில் இருக்கிறனால எங்களுக்கு இது மரவள்ளி நல்லா வரும்னு வச்சுங்களேன். நீர்ப்பாசன முறை வந்துங்க முதல்ல ஒரு 3 மாதத்துக்கு தண்ணி எங்கள்கிட்ட நல்லா இருக்குங்க. 3 மாதத்துலேருந்து கொஞ்சம் ட்ரை ஆயிருங்க. ஆகஸ்ட் வரையில ரொம்ப ட்ரை ஆயிரும். 3 மாதங்களை வச்சு பாருங்க, அந்த 3 மாதத்துக்கு தண்ணியே இல்லைனாலும் அது அப்படியே ஒன்றும் பண்ணாதுங்க வச்சுக்கலாம். அப்படியே இலைக்கிட்டே இதாகிட்டு இருக்கும். மறுக்க 3 மாதம் கழிச்சு மறுக்க மழை பேஞ்சு கிணறு தண்ணி வந்துச்சுன்னா அது மாதிரி உரத்தையும் கொடுத்துக்கும், தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அதிலிருந்து மறுக்க ரன்னிங் பண்ணிக்குவோங்க. அதனால் ஒன்றும் எங்களுக்கு அதில் ஈல்டு கொஞ்சம் குறைஞ்சி வந்தாலும் அந்த ஆனால் கொண்டாந்துடலாங்க வச்சுக்கலாம். மறு கொஞ்சம் லேட்டானாலும். பூச்சி விரட்டி இது மாவு பூச்சிக்காக புழுவேரியிலேருந்து சார் அனுபவித்தோம். அதில் வந்து அவர் சார் வந்து ஒரு ஊஞ்சலூர்காரர் சொல்லி ஒரு சித்த வைத்தியம் கொண்டாந்து அந்த இதெல்லாம் தயாரிச்சதில் கொண்டாந்து அடித்து பார்த்தேங்க. அதுவும் ஈல்டு படிச்சிருக்கு, நல்லா தான் வந்திருக்குதுங்க. மறுக்க அவை சார் மூலியமாகவே திருச்சி அக்ரிகல்ச்சர் காலேஜில் போய் கொண்டாந்தாங்க ஒட்டுண்ணிங்க. அதுக்கு பிறகு தான் ஈல்டே ஓரளவுக்கு இப்போ செடியே வந்து சேர்ந்துருக்குங்க இந்த ஏரியாவுக்கு. அது நல்லா தான் இருக்குதுங்க. மறுக்க கரூர் பரமத்தி அக்ரிகல்ச்சருக்கும் எங்களுக்கு வீடு மாதிரி அவங்களுக்கு ஒத்துழைச்சாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம் கரூர் மாவட்டத்தின் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் வேளாண் அறிவியல் மையத்தில் மண்ணியல் துறையில் தொழில்நுட்ப வல்லுநராக பணிபுரிகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதிகமாக மரவள்ளி வந்து ஒரு கிழங்கு பயிராக இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஊட்டச்சத்து அதிகமாக தேவைப்படும். ஆனால் நம்ம எல்லாருமே வந்து அதாவது சரிவிகித உணவு கொடுக்கறதில்ல, அதாவது பேலன்ஸ்டு நியூட்ரியன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துல நம்ம வந்து பிள்ளாப்பாளையங்கிற இந்த கிராமத்தில் பரமத்தி வட்டாரத்தில் உள்ள கரூர் மாவட்ட கிராமத்தில் வந்து நம்ம இந்த பிள்ளாப்பாளைய கிராமத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம். ஸோ தேர்ந்தெடுத்து ஃபஸ்ட்டு வந்து அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மண் மாதிரி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்து பற்றாக்குறை இது மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் 2 தவணையாக நம்ம உரம் கொடுக்கணும். அதாவது குச்சி நட்ட அடியுரமாக வந்து நம்ம தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 90வது நாள், அதாவது 3வது மாதத்தில் நம்ம வந்து 2வது தவணை கொடுக்கணும். அதாவது முக்கியமாக வந்து தலை சத்து உரங்களும் பொட்டாசு சத்து, அதாவது மணிசத்து உரங்களும் கொடுக்கணும். ஏன்னா இப்போ வந்து மணிசத்து உரங்கள் வந்து நம்ம அடியிலே கொடுத்துருவோம். இந்த சாம்பல் சத்து, அதாவது பொட்டாசியம் சத்து தான் வந்து இந்த கிழங்கு வகை பயிருக்கு மிகவும் முக்கியம். ஏன்னா கிழங்கு வந்து உங்களுக்கு மாவு சத்து அதிகன்றதுனால அது வந்து மாவு சத்து, இந்த பொட்டாசியம் சத்து கம்மியாகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா கசப்பு தன்மை அது மாதிரிலாம் வரும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த செயல் விளக்கத்தை இந்த பிள்ளாப்பாளையம் கிராமத்தில், அதாவது மரவள்ளியில் மகசூல் அதிகரிப்பதற்கு இலைவழி உரமாக கசாவா பூஸ்டர் தெளித்தல் அந்த செயல் விளக்கத்தை இந்த கிராமத்தில் நம்ம ஒரு 10 விவசாயிகளை தேர்ந்தெடுத்து நம்ம செயல் விளக்கம் நடத்திக்கிட்டு வரோம். ஸோ இதில் பார்த்தோம்னா நம்ம வந்து பேரூட்ட சத்துக்கள் எல்லாமே எல்லா விவசாயிகளும் கொடுத்துருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நுண்ணூட்ட கலவை அதாவது கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதை மனசில் கொண்டு தான் நம்ம வந்து தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தின் பயிர் வினையியல் துறையிலேருந்து எல்லா பயிருக்குமே வந்து பயிர் ஊக்கிகள் அப்படின்னு நுண்ணூட்ட கலவையை தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தின் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையம் ஏத்தாப்பூரில் இருக்குது. அவங்க வந்து மரவள்ளிக்குன்னே இந்த கசாவா பூஸ்டர், அதாவது மரவள்ளிக்கான பூஸ்டர்னு கலவையை கொடுக்குறாங்க. இது எப்படின்னா ஒரு பேக்கெட் ஒரு 5 கிலோ பாக்கெட் இருக்கும். ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ ரெக்கமெண்டேஷன், ஒரு ஹெக்டேர்னா 15 கிலோ நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இப்போ 5 கிலோ பாக்கெட்டில் 3 பேக்கெட்டாக சின்ன சின்னதாக அவங்க கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு பாக்கெட்டு பை நம்பர் 1, பை நம்பர் 2, by number 3ன்னு போட்டிருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஒரு 40 கிலோ சாணம், அதாவது 2 சட்டி அளவு எடுத்து அதோட நம்ம ப்ளஸ் என்ன சேர்த்துக்கணும்னா ஒரு 100 லிட்டர் தண்ணி, ஒரு 3 குடம் தண்ணி அளவு ரெண்டையும் சேர்த்து பால் பதத்தில் நம்ம வந்து சாணி பாலை வடிகட்டிக்கணும். ஏன்னா அது மேலே வந்து சாணி வேறு திப்பி திப்பியாக இருந்தால் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மரவள்ளி பூஸ்ட்டுங்கிற கலவை பையில் இருக்கிற முதல் 2 பை, அதாவது முதல் பை வந்து பாக்டீரியா நுண்ணூட்ட கலவை இருக்கும். அடுத்தது ரெண்டாவது பை பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு இருக்கும். இது ரெண்டையும் அந்த சாணி பாலோட கலந்து ஒரு சுமார் ஒரு 10 நாள் வந்து நம்ம நொதித்தல் வினைக்கு வச்சுருக்கணும். அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை கிண்டி விடணும். ஸோ அப்போ கிண்டி விடுறப்ப நம்மளுக்கு என்னாகும், இன்னும் அந்த நுண்ணுயிர்கள்லாம் வந்து வளரும். ஸோ 10 நாள் கழித்து இந்த கலவையை வந்து வடிகட்டிக்கணும். ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயரில் போடக்குள்ளே அது என்னாகும், ஸ்ப்ரேயரில் வந்து அடைச்சிக்கும். அதனால் வடிகட்டி பால் பதத்தில் எடுத்துட்டு அப்புறம் இந்த கசாவா பூஸ்டரில் உள்ள 3வது பை, அதுதான் வந்து நுண்ணூட்ட கலவை அடங்கிய பை. ஸோ அந்த பையை எடுத்து நீங்கள் இதோட கலந்தீங்கன்னா ஓரளவு நம்மளுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டு அளவு கிடச்சிரும். இதோட ஒரு ஏக்கருக்கு தேவையான, அதாவது ஒரு ஏக்கர்னால் நம்ம 200 லிட்டரு இல்லையா, ஸோ அதோட கலந்து நம்ம இலைவெளியாக கொடுக்கணும். இது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இங்கே தோட்டத்துக்கு வந்து அவங்க நட்ட 2வது மாதத்துலேருந்தே இதுக்கு ரெக்கமெண்டேஷன், அதாவது பரிந்துரை. நம்ம 1வது மாதம் வந்து அடியுரம் கொடுத்துட்டு 2வது மாதத்துலேருந்து, அதாவது 60 நாள் 90 நாள் அது மாதிரி நம்ம 2வது மாதத்தில் இதை ஒரு ஸ்ப்ரேவும் அதுக்கப்புறம் 3வது மாதத்தில் ஒரு ஸ்ப்ரேவும் கொடுத்தோம்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதாவது என்னென்னா நம்ம அதுக்கப்புறம் ஒரு 120 நாள் அதுக்கு மேலே கொடுத்தோம்னா அதுக்கு பயன் இருக்காது. ஏன்னா அந்த 90 நாளுக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து கிழங்குகள் அது மாதிரிலாம் உற்பத்தி ஆகும், கரு உருவாகும். ஸோ அதனால இந்த மரவள்ளி பூஸ்டர் பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க நம்ம ஏத்தாப்பூர் ஆராய்ச்சி நிலையத்தில் கொடுத்துருக்கிறது ஒரு பாக்கெட் வந்து ஒரு ஏக்கருக்கு. ஸோ அதை வந்து நம்ம பூ பூக்கும், அதாவது நம்ம 2வது மாதம் 3வது மாதங்களில் தெளிக்கலாம். இது வந்து ஒரு ஏக்கருக்கு தான் பயன்படுத்தணும். ஸோ இந்த கசாவா பூஸ்டருங்கிற மரவள்ளி பூஸ்டரை பயன்படுத்துறதுனால என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக மரவள்ளியில் நம்ம எந்த தோட்டத்தில் பார்த்தாலும் அது வந்து மொசைக், ஒரு மாதிரி மொசைக் மாதிரி நோய் வரும், அதாவது அது வைரல் நோயின்னு சொல்லுவாங்க, அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. அப்புறம் ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா 20% மகசூல் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து அதிகமாக மரவள்ளி பயிர், கிழங்கு பயிரெல்லாம் ஊட்டச்சத்து அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்த பயிர் வந்து இந்த பற்றாக்குறை இல்லாமல் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் இந்த மரவள்ளி பூஸ்டர் பயன்படுத்திய கிழங்குகள் வந்து நான் அதிகமாக ஏற்கனவே நாங்கள் ஆய்வு வந்து கருப்பூர் அந்த இடத்துல பண்ணணும் கிராமத்தில். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி பூஸ்டரை பயன்படுத்திய வயலில் கிழங்குகள் வந்து வெயிட் அதிகமாகவும் நீளங்கள் அதிகமாகவும் கிழங்குகளோட எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த மரவள்ளி பூஸ்டர், அதாவது கசாவா பூஸ்டரோட எந்தெந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா பகல் வெயில் நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி காலை இல்லை மாலையில் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மரவள்ளி பூஸ்டர் பயன்படுத்தினோன்னே மண்ணில் ஈரப்பதம் இருக்க மாதிரி பயன்படுத்திக்கணும். அது இது பண்ணுறதுனால மரவள்ளி பூஸ்டர் பயன்படுத்துறதுனால கிழங்குகளோட எண்ணிக்கையும் நீளமும் வெயிட்டும் நம்மளுக்கு அதிகமாகுது, மகசூலும் கூடுது. இந்த கசாவா பூஸ்டர்னால் என்ன அப்படின்னா இதில் நுண்ணூட்டை கலவை அடைந்த எல்லாமே சேர்ந்த கலவை தான் இந்த மரவள்ளி பூஸ்டர். அதாவது ஒரு கிழங்கு நம்ம பிடிக்கணும் அப்படின்னா சந்தையில் நல்ல குவாலிட்டி, அதாவது தரமாக இருக்கணும்னா நம்மளுக்கு வந்து கால்சியம், மெக்னீசியம், அதாவது கால்சியம் சத்து, மெக்னீசியங்கிற சத்து, அதுக்கப்புறம் இரும்பு சத்து, துத்தநாகன்ற ஜிங்க் சல்ஃபேட்டு, எல்லா சத்துக்களும் கலந்து ஒரு பூஸ்டராக, அதாவது நம்ம பூஸ்ட் குடிக்கிற மாதிரி கிழங்கு வகை பயிர்களுக்கு ஒரு பூஸ்டராக நம்ம ஏத்தாப்பூர் மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்திலும் கண்டுபிடித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின செயல் விளக்கம் தான் நாங்கள் இங்கே மேற்கொண்டோம். இனிமேல் தான் அறுவடை முடிஞ்சு அது எப்படி இருக்குன்னு நம்ம ரிசல்ட் வந்து பயன்படுத்தாத வயல்லையும் இதுலேயும் நம்ம இந்த செயல் விளக்கம் மேற்கொண்டலையும் கம்பேர் பண்ணி நம்ம ரிசல்ட்டை பார்ப்போம். ஸோ விவசாயிகள் அனைவரும் இந்த கசாவா பூஸ்டரை பயன்படுத்தி பயிரை நல்லா ஊட்டச்சத்து மிக்க பயிராக கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் திரவியம். நான் வந்து கரூர் மாவட்டத்தோடைய இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் வேளாண் அறிவியல் மையத்தின் முதுநிலை விஞ்ஞானி மற்றும் தலைவராக பணியாற்றிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தின் காப்பரமத்தி வட்டாரத்துக்கு உட்பட்ட அஞ்சூர் கிராமத்தில் உள்ள பிள்ளாப்பாளையம் என்ற குக்கிராமத்தில் நம்ம இருக்கோம். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா மரவள்ளி வந்து ஒரு முக்கியமான பயிர். இந்த பகுதி மட்டும் இல்லை, கரூரில் பல பகுதிகளில் மரவள்ளி வந்து ஒரு முக்கியமான பயிராக இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா மரவள்ளி வந்து இரவை சாகுபடியில் தான் வந்து மேற்கொள்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல ரகங்களை வந்து விவசாயிகள் பயிரிடுறாங்க. அதில் ஒரு முக்கியமான ரகம் வந்து முள்ளுவாடிங்கிற ஒரு ரகம். இதை தாண்டி வந்து சில ரகங்களை வந்து தாய்லாந்து வெள்ளை அப்படிங்கிற ஒரு ரகங்களையும் பல பகுதியிலிருந்து கொண்டு வந்து அதையும் புதிதான ரகங்களை பண்ணிகிட்ருக்காங்க. நமது வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக மத்திய கிழங்கு வகை ஆராய்ச்சி பயிர்களுக்கான ஆராய்ச்சி மையத்துடைய ஸ்ரீ அத்துல்யா, ஸ்ரீ அபூர்வா இந்த மாதிரி ரகங்களையும் நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு இறங்கக்கூடிய மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி மையம் ஏத்தாப்பூரில் உள்ள ஏத்தாப்பூர் 1, 2 போன்ற ரகங்களையும் நம்ம வந்து விவசாயிகள் மத்தியில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சமீப காலங்களாக இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்திங்கன்னா மரவள்ளியில் வந்து முக்கியமாக பப்பாளி மாவு பூச்சி அப்படிங்கிற ஒரு மாவு பூச்சியோட தாக்கம் பெரிய அளவில் வந்தது. இதை வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லிகள் மூலமாக கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலையில் இதற்கான ஒட்டுண்ணியை நம்முடைய பெங்களூரில் அமைந்துள்ள தேசிய பூச்சிகளுக்கான ஒரு ஆராய்ச்சி மையம் வந்து அந்த ஒட்டுண்ணியை கொண்டு வந்து அதை விவசாயிகள் மத்தியில் கொடுத்தாங்க. அப்போ நம்முடைய வேளாண் அறிவியல் மையம் வந்து நம்ம வந்து வேளாண்மை துறையோட நிதி உதவியுடன் நம்ம வந்து பல விவசாயிகளுக்கு அதை உற்பத்தி பண்ணி கொடுத்தோம். அதன் மூலமாக பல பகுதிகளில் அந்த ஒட்டுண்ணி உடைய பரவலாக்கத்தின் காரணமாக மாவு பூச்சியோட தாக்கம் வெகுவாக குறைந்தது. அது ஒரு வெற்றி கதையாக அமைந்தது. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2010-11 அந்த காலகட்டத்தில். அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நமக்கு மரவள்ளியில் பெரிய அளவில் பூச்சிகள் இல்லாத சூழ்நிலையில் கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி மாவு பூச்சி, கசாவா மீலிபக் அப்படிங்கிற ஒரு மாவு பூச்சியானது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து நம்முடைய நாட்டிற்குள்ளே ஊடுருவி அதோடைய தாக்கம் வந்து பெரிய அளவில் இருந்தது. இதில் முக்கியமான அறிகுறின்னு பார்த்திங்கன்னா அந்த வளரக்கூடிய கொழுந்து வந்து பார்த்திங்கன்னா முறுக்கி விட்ட மாதிரி இருந்து வளர்ச்சி இல்லாமல் குன்றி போயிருக்கும். இந்த பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஆண்டுகளாக நம்ம வந்து மற்ற மாவட்டங்களில் இருந்தது, முக்கியமாக சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் இருந்தது. அப்புறம் அடுத்ததாக இப்போ நம்முடைய மாவட்டத்திலும் இதோடைய தாக்கம் வந்து தென்பட்டது. முதல்ல நம்ம இந்த பகுதியில் பார்த்தோம். இப்போ வந்து பார்க்கும் பொழுது இந்த நம்ம வயல், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வயல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சியோட தாக்கத்தினால வளர்ச்சி குன்றி போய் இருந்தது. அதிக வளர்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து இதற்கு ஒரு நம்ம வந்து ஒரு செயல் விளக்கமாக இந்த நம்ம வந்து கசாவா பூஸ்டர் அப்படிங்கிறத செய்வதற்கு முன்பாக நம்ம வந்து இயற்கையான பூச்சிக்கொல்லி அதை வந்து நம்ம வந்து நம்முடைய இயற்கை விவசாயி பயிற்றுனர் திரு செல்லமுத்து அவர்கள் வந்து இங்கே வந்து ஒரு சின்ன செயல் விளக்கம் பண்ணாங்க. அதனை தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ஆலோசனைகள் கொடுத்தோம். அந்த மாதிரி இதற்கான, ஏன்னா இதில் 2 வகையான மாவு பூச்சியும் இருக்குது. அதாவது பப்பாளி மாவு பூச்சி, அதுவும் இந்த மரவள்ளியை தாக்கக்கூடிய மாவு பூச்சி, இரண்டும் ஒன்று சேர இருக்கும்போது அந்த ஒட்டுண்ணி வந்து திருச்சியில் உள்ள வேளாண்மை கல்லூரியிலுடைய பூச்சியியல் துறையின் மூலமாக அந்த ஒட்டுண்ணிகள் வந்து விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. அதை கொண்டு வந்து அவர்கள் கட்டினாங்க. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டுண்ணிகளை விட்டதன் மூலமாகவும் இந்த கசாவா பூஸ்டருங்கிற பயிர் ஊக்கியை கொடுத்ததன் காரணமாக நமக்கு வந்து மாவு பூச்சிகளோட தாக்கம் குறைந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பயிர் வந்து நல்ல வளர்ச்சி கொடுத்து நல்லா ஓங்கி வளர்ந்துருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றியாக இருக்குது. இன்றைக்கி விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி மாவு பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு பல வகையில் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துகிறாங்க. சில பகுதிகளில் பார்த்தா ஒரு விவசாயி வந்து பார்த்திங்கன்னா 7 முறை பூச்சிக்கொல்லி பயன்படுத்தியிருக்காரு. இப்போ இதில் பார்க்கும்பொழுது மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் விலை ஏற்றமும் இறக்கமாக இருக்கும். அதனால் விவசாயிகளுக்கு வந்து நிறைய நேரங்களில் சந்தைப்படுத்தும் பொழுது அவர்களுக்கு சரியான விலை கிடைக்காமல் அவங்க வந்து ஒரு நஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் அதிகமான பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு வந்து அதனால் பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. இன்னொன்று, இந்த மரவள்ளியில் வந்து அதிகமாக கிளைக்கக்கூடிய அந்த கிளைகளை வந்து எடுத்து ஆடு மாடுகளுக்கு வந்து ஒரு தீவனமாக கொடுக்கக்கூடிய நிலையில் நம்ம பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் பொழுது அந்த எஞ்சிய நஞ்சு அந்த கால்நடைகளையும் தாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது.
அதை தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா உணவாகவும் நம்ம அந்த கிழங்குகளை பயன்படுத்தும் பொழுது இந்த எஞ்சிய நஞ்சுகள் கிழங்குகளில் பொருந்து சேரும் பொழுது அது நமக்கு ஆரோக்கிய கேடாகவும் இருக்கிறது. அது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம வந்து இந்த இயற்கையான முறையை வந்து வலியுறுத்தும் காரணமாக இந்த ஒரு செயல் விளக்கத்தை நம்ம செஞ்சோம். இது போக மற்ற பகுதியில் நம்ம வந்து விவசாயிகளுக்கான இந்த விழிப்புணர்வை கொடுத்தோம். இதில் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை என்னென்னா கண்காணிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம அந்த மாவு பூச்சியோட தாக்கம் வந்து தென்பட்டவுடன் அந்த குருத்து பகுதிகளை ஒடித்து அதை வந்து நம்ம வந்து அப்புறப்படுத்தி அதை வந்து அழித்து விட வேண்டும். அதை எரித்தோ இல்லை குழியில் போட்டோ மூடி நம்ம வந்து அழித்து விட வேண்டும். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கண்காணிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த ஒட்டுண்ணியும் பார்த்திங்கன்னா இப்பொழுது நம்ம தேசிய அளவிலான பூச்சிகளுக்கான ஆராய்ச்சி மையம் அவர்கள் வந்து அதை அந்த ஒட்டுண்ணிகளை வந்து வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து விரைவில் நம்ம விவசாயிகளுக்கெல்லாம் வழங்கப்பட உள்ளது. அப்போ ஒட்டுண்ணிகள் மூலமாக இயற்கையாக நம்ம பயிரை பாதுகாக்கலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா தேவையற்ற பூச்சிகளை தவிர்த்து நம்ம வேம்பு சார்ந்த பூச்சிக்கொல்லிகள், வேப்பங்கொட்டை சாறு, அதை தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான பூச்சி விரட்டிகள் இதை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நம்ம மரவள்ளியில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஆராய்ச்சி மேற்கொண்டு பல இடங்களில் வந்து அதையெல்லாம் ஆய்வு செய்தன் அடிப்படையில் ஒரு வெற்றியான ஒரு தொழில்நுட்பமாக தான் இதை கொடுத்துருக்காங்க. நம்முடைய வேளாண் அறிவியல் மையங்கள் வந்து இதை வந்து ஒப்பிட்டு பார்க்குவதற்காக நம்ம வந்து மத்திய கிழங்கு வகை ஆராய்ச்சி பயிர்களுடைய திருவனந்தபுரத்தில் உள்ள ஆராய்ச்சி மையத்திலிருந்து வெளியிடப்பட்ட கசாவா டானிக் இரண்டையும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது இரண்டுமே நல்ல முறையில் அதோடைய பயன்பாடு இருந்தது. நல்ல ஒரு மகசூல் கூட்டி கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்ததன் காரணமாக தான் நம்ம இந்த ஆண்டு நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கசாவா பூஸ்டர் அப்படிங்கிற அந்த நுண்ணூட்டம் கலந்த பயிர் ஊக்கியை நம்ம வந்து விவசாய மத்தியில் கொடுத்துருக்கோம். இது வந்து நல்ல முறையில் பரிசோதனை செய்யப்பட்டு நல்ல ஒரு வெற்றியான தொழில்நுட்பம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அது பயிருக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துக்கள் உள்ளதன் காரணமாக நம்ம வந்து நல்ல ஒரு பயிரோட வளர்ச்சி இருக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த நம்மளுடைய மரவள்ளியிலே ஒரு முக்கிய பாதிப்புன்னு பார்க்கும்போது இந்த தேமல் நோய், அதாவது மொசேக்கு அப்படிங்கிற தேமல் நோய் தான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணைகள் மூலமாகவும் பரவுது மற்றும் வெள்ளை ஈக்கள் மூலமாகவும் பரவுது. இந்த வெள்ளை ஈங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு சின்ன பூச்சி. அந்த பூச்சி வந்து நோய் தாக்கப்பட்ட செடிகள்லேருந்து நல்ல செடிக்கு போய் அது வந்து அதை பூச்சி சாறை உறிஞ்சும் பொழுது இந்த நோயானது பரவுகிறது. அந்த மாதிரி அது ஒரு நச்சுயிரி நோய். இப்போ இந்த நச்சுயிரி நோய் வந்து தாக்கப்பட்ட செடிகளிலிருந்து நம்ம கரணை எடுத்தோம்னா மீண்டும் அந்த நோயானது பரவுகிறது. அதனால தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோயானது பல பகுதியில் இருக்குது. இது முக்கியமாக அதோட தாக்கத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இலைகள்லாம் சிறுத்து, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பச்சையமெல்லாம் குறைந்து ஒரு தேமல் வந்த ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்குது. இப்போ இதன் காரணமாக நமக்கு வந்து ஒளிச்சேர்க்கையெல்லாம் குறைந்து உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுனால மகசூல் இழப்பு ஏற்படுகிறது. இதை நிவர்த்தி செய்வதற்கு தான் நம்ம வந்து இந்த கசாவா பூஸ்டரை கொடுக்கும் பொழுது அதை நம்ம இலைகள் வழியாக தெளிக்கும் பொழுது தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து அந்த இலைகள் வந்து நல்லா விரிந்து மீண்டுமாக ஒளிச்சேர்க்கை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த முறையில் நமக்கு வந்து இந்த கசாவா பூஸ்டருங்கிறது மரவள்ளிக்கான அந்த ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு டானிக், அது வந்து நல்ல முறையில் பயன்பட்டு நமக்கு வந்து உற்பத்தியை பெருக்குவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதில் நம்ம மரவள்ளியை பொறுத்த வரைக்கும் நம்ம பாதிப்புகள்னு பார்க்கும் பொழுது பப்பாளி மாவு பூச்சி அதோடைய பாதிப்புகளும் இருக்குது. அதை தாண்டி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி மாவு பூச்சி, அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த தேமல் நோய், இதுதான் முக்கியமான பாதிப்புகள். இதை தாண்டி ஒரு சில சமயங்களில் நமக்கு வந்து கிழங்கு அழுகல் போன்ற நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்னா, அதிகமாக வடிகால் வசதி இல்லாத நிலங்களில் மழை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கிழங்கு அழுகல் போன்ற நோய் வரும். அப்படி மற்றபடிக்கு முக்கியமான நோய்களும் பூச்சிகளும் இதுதான். இதற்கு நம்ம வந்து தகுந்த முறையில் பாதுகாப்பு முயற்சிகளை பண்ணணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயற்கை எரு அதிகமாக இடக்கூடிய நிலங்களில் இந்த பூச்சி தாக்கம் வெகு குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் வந்து பல இடங்களில் நம்முடைய கள ஆய்வுகளில் வந்து நம்ம பார்த்த ஒரு விஷயம். அது விவசாயிகள் வந்து மரவள்ளி சாகுபடி பண்ணும் பொழுது நல்ல முறையில் 10 டன் தொழு உரம் நம்ம வந்து போட்டு சாகுபடி செய்யணும். அதே போன்று பார்த்திங்கன்னா நமக்கு வேறு என்னென்ன வாய்ப்பு இருக்கோ இயற்கையான முறையில் நம்ம வந்து வேப்ப முன்னாக்கு போன்றது ஒரு ஏக்கருக்கு 100 கிலோங்கிற அளவுலையும், உயிர் உரங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அசோஸ்பைர்லம், பாஸ்போ பாக்டீரியா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எருவுடன் கலந்து நம்ம வந்து இட்டு பயிருக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய அந்த ட்ரைகோடெர்மா ஆஸ்பெர்லம் அப்படிங்கிற எதிர் உயிரி பூஞ்சானத்தை எல்லாம் வைத்து கரணை நேர்த்தி செய்து நம்ம எல்லாம் முறையாக பயிரிட்டோம்னா கண்டிப்பாக இந்த மாவு பூச்சி மற்றும் மஞ்சள் தேமல் நோய் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் தெரிவித்து கொண்டு நல்ல முறையில் விவசாயம் செய்து இந்த மரவள்ளி சாகுபடியில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.